வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, மிகப்பெரிய ஒரு விஷயத்தை, அசாதாரணமான விஷயத்தை நம்ம கதிரேசன், அதாவது கதிரேசனுக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி நம்ம சுடரி செஞ்சிருக்காங்க. அப்படி என்ன செஞ்சாங்க, சுடரியோட மாயம் என்ன, சுடரியோட சூட்சுமம் என்ன அப்படின்ற விஷயத்தை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஒன் பை ஒன்னா பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ள. அதாவது என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம சுடரி இருக்காங்களா, ரகு ஃபோன் பண்றாரு. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சொத்து விவகாரம் எல்லாமே ஒரு பக்கம் நீ எடுத்துரு, நீ எடுக்க வேண்டியதை பத்திரமா எடுத்துரு, அதை வச்சு நான் என்ன பண்ண முடியுன்றத நான் பாத்துக்கிறேன், அதை விட்டுட்டு தேவையில்லாம ஒரு பக்கம் அந்த வீட்டுல இருந்து ரொம்ப நாள் காலம் கழிக்கணும், விஜய் கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு முட்டாள்தனமான ஆசையை ஓரம் கட்டிடு. ஏன்னா அந்த மல்லி ஒரு பக்கம் வில்லங்க முடிச்சுவங்க, ஏதான ஒரு விஷயத்துல காலை எடுத்து வச்சுட்டாங்கன்னா அந்த விஷயத்த முடிக்கிற வரையும் அவ அந்த விஷயத்துல இருந்து விலகியே போக மாட்டான். அந்த அளவுக்கு ஒரு பக்கம் கேப் மாதிரித்தனம், முள்ள மாதிரித்தனம், முடிச்சு வைக்கத்தனம், யார் யாரு அப்படின்றத கண்டுபிடிச்சு ஒவ்வொருத்தரையும் அடி அடி அடின்னு அடிச்சு ஓட விட்டுவாவ. அவகிட்ட நம்ம பேச முடியாது. அதனால முடிஞ்ச வரைக்கும் அவகிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி ஏறி அந்த வீட்டை விட்டு வரப்பாரு. மனசுக்குள்ள டே டே நான் பார்க்காத ஆளா, விஜய்க்கும் எனக்கும் கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் ஊர் அறிய உலக அறிய கல்யாணம் ஆக போகுது, அப்படிப்பட்ட கல்யாணத்துக்காக தான் நான் இவ்வளவு நாள் காத்துன்னு இருந்தேன், அப்படிப்பட்ட கல்யாணம் எப்ப நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா ஆர்வமா மகிழ்ச்சியோட இருக்காங்க நம்ம சுடரி. அடடடடா சுடரி, நீ நினைக்கிறது தப்பு இல்லம்மா, ஆனா நீ நினைக்கிறதுக்கு மேல ஒரு விஷயம் நடக்க போகுது, அதுல நீ யோசிக்கல, அதை நீ யோசிச்சிருந்தீங்கன்னா இந்த மாதிரி நீ பேசிக்க மாட்ட. அப்படி என்ன விஷயம் நடந்துச்சு, சுடரியே ஒரு பக்கம் பயந்து சுடருக்கே ஒரு பக்கம் ஆப்பு வைக்கிற மாதிரி என்ன விஷயம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம சுடரி எப்ப இருந்தாலும் டெம்பரவரி தான். இப்போ அந்த மல்லி வந்து புதைச்சாங்கல்ல டெட் பாடி, அதை வந்து டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பார்க்கலாம், அது ம அதாவது ரேணுகாவா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு யாரனா ஒருத்தர் ஒருத்தர் வாயை திறந்தா என்ன பண்ண முடியும், ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸ்ரீனிவாசா கோவிந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பிரச்சனை மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். ஒரு பக்கம் நாமளும் போய்கிட்டு தான் இருக்கணும். இப்ப என்னதான்டா முடிவு, இதுக்கு முடிவே இல்லையாடா, இப்படியே போனா டிஎன்ஏ டெஸ்டாவது எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களா? கண்டிப்பா எடுக்க தான் போறாங்க. ஒரு பக்கம் கதிரேசன், மறுபக்கம் ரேணுகா, இவங்க ரெண்டு பேருக்கு டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தா ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு மேட்சா பாது அப்படியே இப்படி முட்டிக்கிட்டு நிக்கும். மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரே, அந்த சுடரியை போடணும் ஜெயில அப்படின்ற மாதிரிதான் ஒரு பக்கம் நடக்கும். சுடரிக்கு ஒரு பக்கம் ஆப்பம் மேல ஆப்பம் அவ்வளோ. ஆனா சுடரி இதுக்கு ஒத்துப்பாங்களா? மறுபக்கம் கதிரேசனே ஒத்துக்க மாட்டாரு. ஏன்னா சுடரி வந்து ரேணுகா மாதிரி அச்சசில் அந்த உருவம் கொண்டு இருக்காங்க. அதனால எல்லாருமே ஒரு பக்கம் ரேணுகா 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 அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகா பேரவே சொல்லிருக்காங்க. அதனால என்ன பேசுறது, என்ன பண்ண முடியும் நம்ம சொல்லுங்க பார்க்கலாம். நடக்கிறது நடந்துச்சா, இதுக்கு மேல பரவாயில்லடா, கோர்ட்டுக்கு போயிட்டு ஒரு பக்கம் அப்படியே சும்மா நோட்டீஸை வாங்கி ஒரு பக்கம் கிளி கிளி கிளின்னு கிழிச்சு விட போறோம், அதுக்கப்புறம் நாம தான் ஜெயிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்கும் போது நமக்கே ஒரு பக்கம் ஷாக்கிங்கா இருக்கு. அடுத்து என்னென்ன பண்ண போறாங்க, ஏது எது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஒயகோ நானா, என்னடா உலகம் இது, என்ன உலகம், எந்த பாதையை நோக்கி போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு தெரியலையே. கடவுளே, கடல் கடந்து போனாலும் ஒரு பக்கம் நம்மளோட சோகம் நம்மளோட வேதனை எதுவுமே குறையாது போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகா ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்காங்க. மல்லி வந்து ஏடி இந்த வீட்டுல இருக்கிறது நானே, என்னோட வாழ்க்கையை நாசனம் பண்ணிட்டு நீ சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிற பாத்தியா, இதுதான் ரொம்ப தவறான விஷயம். தப்பு தம்ம தப்பு, அடி அடி நான் அடிச்சு மூஞ்சி உடச்சு போடுவேன். தேவையில்லாம வேலையெல்லாம் செஞ்சுருந்தா வச்சுக்கோ, இருக்கிற காத்துல உக்காந்து கம்முன்னு இருக்கிறதுக்கு கத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பக்கம் சொல்ல, மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஷாக்கிங்கான ஒரு விஷயத்த கொண்டு வந்திருக்காங்க. யாரா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம மனோகர் தாங்க. என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா சுடரி அப்படின்றதுக்கான எல்லா எவிடன்ஸும் கலெக்ட் பண்ணிட்டாரு. அவங்களோட பெத்தவங்க, கல்யாணம் பண்ணவங்க எல்லாத்தையும் ஒரு பக்கம் அப்படியே சும்மா டீட்டெயில்ஸா வீடியோ ஆதாரத்தோட எட்டு வந்திருக்காரு மனோகரே. மனோகரே வாயா வாயா வாயா, இத்தனை நாளா உனக்கு தாயா காத்துன்னு இருந்தா, நீ இப்ப ஏதாவது வந்து வந்து இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவை கட்டியா. நாங்களும் சொல்லி பார்த்தோம், ஏறாத இடம் இல்ல, போகாத கோர்ட் இல்ல, போகாத ஜெயில் இல்ல, ஆனா எந்த ஒரு புண்ணியமே எங்களுக்கு கிடைக்கலையா. நீ வந்த பின்னாடி தான் நம்ம மல்லி வாழ்க்கையில விளக்க ஏத்தி வைக்க போறேன், உன்ன மாதிரி உத்தமர் தாங்க அந்த உலகத்துக்கே தேவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பக்கம் நம்மளோட பாராட்ட சும்மா வரி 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 தள்ளலாங்க. ஏண்டா டேய் தகுப்பா, எனக்காக எதனா ஒரு உதவி பண்றானா ஒன்னும் பண்ண மாட்டேன், ஆனா அந்த மல்லிக்காக போயிட்டு அவன் வாழ்க்கையை காப்பாத்துறதுக்கு அந்த ரேணுகா உண்மையானவள இல்லையா, யாரு என்ன லொட்டு லோசுக்கு எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டுக்கிறேன். நீ டாப்பு டக்கரியா, உங்ககிட்ட அடிக்க முடியாது, நீ யாரு? அப்புறம் அப்பவே அப்படியே சும்மா டாப்பு டக்கரு, இப்ப டூப்பு டக்குரு, நீ பெரிய ஆளுதான்ப்பா, உன் கையெல்லாம் பெரிய கை, உங்ககிட்டலாம் மோதினா நமக்கே ஒரு பக்கம் ஜில் ஜிலுத்து போயிடும், ஒரு பக்கம் வெடவெடத்து போயிடும். சரி, இந்த மாதிரி தாங்க ஒரு பக்கம் இவங்களுக்குள்ள ஒரு பக்கம் மோதல் காதல் இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்கு. நம்ம மல்லி கிட்ட போயிட்டு நம்ம விஜய் ஒரு பக்கம் ரொமான்டிக் மூட்ல போறாங்க, ஆனா நம்ம மல்லி ஒரு பக்கம் எர்சனல் மூட்ல இருக்காங்க. அந்த ரேணுகா அந்த சுடரி அவ வந்து என்னோட பொண்ணு வெண்பாவை அடிச்சா, அவளை சும்மா விட்டுருந்தா நானு சும்மா விட்டுருலா, என்னோட பொண்ணு அடிக்கிறதுக்கு அவளுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தது? ஏன் முன்னாடி ஏன் முன்னாடி அதட்றா கேட்டா நான் அவளை பெத்தவடி பெத்தவன்னு சொல்லிட்டு அடிக்கிறா. ஏண்டி உனக்கும் அந்த குழந்தைக்கு எந்த சமமும் இருக்கா? நீ பெத்தன்னு சொல்லிட்டு சொல்ற பாத்தியா? உம் வாயில வடை சுடலாமா, ஆனா வடையே எப்படி ஒரு பக்கம் திருப்பி போட்டு ஓட்ட வடையா சுடுறதுன்னு சொல்லிட்டு நம்ம சுடரி கிட்ட தாங்க கத்துக்கணும். அந்த அளவுக்கு ஒரு பக்கம் கேப் மாதிரித்தனம், முள்ள மாதிரித்தனம், முடிச்சு வைக்கத்தனம் எல்லாமே ஒரு பக்கம் அவங்க கிட்ட இருக்கு. என்ன பேச போறோம் ஏது பேச போறோம்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஒரு பக்கம் மாயம் மாயம் இல்லை மந்திரம் இல்லை, எங்க போக போறோம் என்ன பண்ண போறோம் தெரியல அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயிட்டு இருக்காங்க. இன்னும் என்னென்ன விஷயத்தெல்லாம் கொண்டு வர போறாங்க கொண்டு போக போறாங்கன்னு சொல்றது இல்லைங்க. என்னத்த கொண்டு போக போறோம், கொஞ்ச நாள் வாழ போறோம், அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கைய ஒரு பக்கம் வாழ்வே மாயம் இந்த வாழ்வே மாயம் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கை ஒரு பக்கம் ரன்னிங்ல போக போகுது. சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் நடந்து இருக்க, மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம மனோகர் இருக்காருல்ல, அவர் வந்து என்னோட வெளியே போலாம். ஏன் டிஸ்க் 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 சரி நடு வெளியே போலாம். ஆ சரி நடு.
சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம். வந்து நம்பர் தருக. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு மறக்காம அருமையான சூப்பரான கிளாசிக்கான கிவ் அவே தர போறோம். அந்த கிவ் அவேலே பார்ட்டிசிபேட் பண்ற நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு கமெண்ட்ஸ்ல தட்டி விட்டு போங்க. யார் யார் பார்ட்டிசிபேட் பண்றீங்களோ எல்லாருக்கும் ஒரு பக்கம் எக்கச்சக்கமான எக்கச்சக்கமான பரிசு காத்துன்னு இருக்கு. Thanks for வாட்சிங். டாடா, see you.